ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே காத்திருக்கின்றேன். காலை ஐந்து மணியே உனக்காக நான் வந்துவிட்டேன். ஒரு நல்ல செய்தியை ஒன்று சொல்லவே நான் இப்பொழுது உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் பிள்ளையே. எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியில் என்னிடம்தான் வந்தாய். உன்னை உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகள் தான் இப்போது நடக்கின்றன. வாழ்க்கை நன்றாக போகும்போது சில கடினமான முடிவுகளை எடுக்க அஞ்சுகின்றாய். வாழ்வில் சில சோதனைகள் வரும்போது தான் நீ கடினமான முடிவுகளை எடுக்க துணிகின்றாய். அதிலும் தென்படும் சோதனைகள் உனக்கான வாய்ப்பையே காட்டுகின்றன. பிள்ளைகள் பற்றிய கவலை உனக்கு ஏன் பிள்ளையே? நீ என் அன்பு பிள்ளையாக இருக்கும்போது உன் பிள்ளைகளை நான் கைவிடுவேனா என்ன? உன் பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாகவே இருக்கும், நல்லதே நடக்கும். இந்த திருச்செந்தூர் முருகனிடம் தஞ்சம் அடைந்து விட்டாய். நான் உனக்கு நிச்சயமாக செல்வங்களை அள்ளி தருவேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு ஏதோ ஒரு வடிவில் வழித்துணையாக வந்து காட்சியும் தந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை விட நான் தர போகின்ற வாழ்க்கை மிக பெரியது. திருச்செந்தூர் மண்ணை நீ மிதித்து சென்று இருக்கின்றாய். என்னிடம் மரங்களையும் கேட்டு பெற்று இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக விரைவில் முன்னேற்றத்தை காண்பாய் பிள்ளையே. ஒரு நன்மை உன் வாழ்க்கையில் நடக்கும்போது அதை பார்த்து சிலரின் திருஷ்டி உன்னை தாக்க முயலும். அந்த திருஷ்டி உன் பாதையை நிறுத்தும் சக்தி இல்லாமல் உன் மனதை அசைத்திடும் முயற்சி மட்டும்தான். நீ அதை கவனிக்காமல் நன்மை மலரும் பக்கம் மட்டும் பார்வை வைத்து கொண்டால் அந்த திருஷ்டி காற்றில் கரையும் பிள்ளையே. பிரச்சனைகள் வந்து உன்னை இழுக்க முயன்றாலும் அந்த ஒரு நெருப்பு புகை மாதிரி வந்து மறையும். நீ செய்ய வேண்டிய நல்ல காரியங்களில் உன் முழு கவனத்தையும் வை. நான் உன்னை காக்கும் அருள் கவசமாக இருப்பேன். உனக்கான வெற்றி யாராலும் நிறுத்த முடியாது. ஒரு நொடி பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். நிச்சயம் உனக்கானவரையும் உன்னிடம் கொண்டு வந்தையும் நான் சேர்ப்பேன். அனைத்தையும் நான் மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல செய்தி உன் செவிகளில் நீ இன்றே கேட்பாய். ஓ முருகா.